இதில் வந்து கேழ்வரகு மாவு வந்து 1 கப், நெய் 1 டீஸ்பூன், உப்பு கொஞ்சமாக போட்டு தண்ணி லைட்டாக தெளித்து பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து துணி போட்டு முடியாச்சு. இப்போ வந்து இதை வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். ஃப்ளேம் வச்சிடலாம். இப்போ வந்து புட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். சுகர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதை கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தா தெரியும்.